Hi friends, இப்போ நைட்டு டிஃபன் வந்து ஸ்பெஷல் காம்போ நம்ம அண்ணன் ஹோட்டலில் தான் வாங்க வந்திருக்கோம். ஆச்சி மெஸ்ஸு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் வைக்கிற பாருங்க. லொக்கேஷன் வந்து பெருமாநல்லூர். இப்போ நைட் டிஃபனு அந்த வீடியோவில் சொல்லும்போது அப்போ வந்து போடல, இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சுண்ணா?
ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆச்சு.
ரெண்டு மூணு மாதம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி அந்த காம்போ வாங்க வந்திருக்கோம். சொல்லுண்ணா, என்னென்ன காம்போ? ஆ ஆ
தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரு ஆம்லேட்டு, ஒரு புரோட்டா, சிக்கன் ரைஸு, சிக்கன் கொத்து, ஆறு ஐட்டம் சேர்த்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ பார்த்துக்குங்க, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாயில் இப்போ ரெண்டு காம்போ வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஃப்ரெண்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று வாங்க வந்திருக்கோம். ஒரு காம்போ வாங்கினா ரெண்டு பேரும் சாப்பிடலாம் போல், அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. பார்த்துக்குங்க, கண்டிப்பாக வாங்க வருங்க. ஹோட்டல் கடை நான் காட்டுறேன் பாருங்க. ஆச்சி மெஸ்ஸு, பெருமாநல்லூர். பெருமாநல்லூர் நீங்கள் நாலு ரோடு வந்துட்டு ஆச்சி மெஸ் எங்கேன்னு கேட்டிங்கன்னாவே வந்து சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள், ஆச்சி மெஸ் இங்கே தான். பெருமாநல்லூர் டு திருப்பூர் போகிற ரோட்டில் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, ஆ ரைட் சைடு. வாங்க வாங்க, கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இன்றைக்கி இதான் டின்னரு. வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். காம்போவெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். இல்லைண்ணா பார்சல் அவங்க சொல்கிறீங்களா? ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி இல்லாதனால எனக்கு வந்து சப்பாத்தி, ஒரு புரோட்டா, சட்னி வச்சுட்டாங்க, ஒன்று ஆம்லேட்டு. அப்புறம் இன்னும் இங்கே பாருங்க, இங்கே தோசை வச்சாச்சு. இது எங்கேயும் ஒரு தோசை வரும். எல்லாமே சேர்ந்து காம்போ காட்டுறேன் பாருங்கள். இதே பாருங்க, வித்தியா வித்தியெல்லாம் காட்டுறாரு இவர். என்ன அப்படியே கிளறீங்க? ஏண்ணா பயமே இல்லையா?
இதில் என்ன இருக்கு?
மூஞ்சியில் தெரிச்சிட்டு போகுதுண்ணே. ம் ரைட், சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்னென்ன இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரோட்டா, இட்லி கொடுக்கணும். இட்லிக்கு பதிலாக வந்து சப்பாத்தி வச்சுட்டாங்க. இட்லி இல்லை, அதனால் சப்பாத்தி. ஒரு புரோட்டா, ஒரு சப்பாத்தி, ஒரு ஆம்லேட்டு, ஒரு தோசை, அப்புறம் வந்து கொத்து புரோட்டா கொஞ்சம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் கொஞ்சம். இதெல்லாம் சேர்ந்து வெறும் தொ நைன்ட்டி நைன் ருபீஸு. இப்போ காயத்ரி சாப்பிட்றதுக்கு தான் வந்தேன். அதுக்குள்ளே தம்பி எந்திரிச்சிட்டதுனால இப்போ சாப்பிட முடியல. அதனால் சரி டைம் ஆயிடுச்சு, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த ஆச்சி மிஸ்க்கு வாங்க. பெருமாநல்லூர் ஆச்சி மிஸ்ஸில் இந்த காம்போ ஆஃபர் நைட்டான இருக்குது. ஓகே, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இது மட்டும் இல்லை, இது வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து காயத்ரி வந்து அரிசியும் பருப்பு ஆக்கி வச்சுக்கிறான். அதாவது இன்றைக்கி டின்னர். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட், பை ஃப்ரெண்ட்ஸ்.